ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். ராஜபாளையம் அருகில் ஒரு சிறு கிராமம் தான் தேனூற்று. அங்கு வசிக்கும் மக்கள் விவசாயத்தையே நம்பியிருக்கிறார்கள். மலையடிவாரத்தில் இருக்கும் கிராமமானதால் பசுமைக்கு எந்த பஞ்சமும் இல்லை. அந்த ஊர் பெரிய மனிதர் தான் பசுபதி. பரம்பரை பணக்காரர் மட்டுமல்ல, வள்ளல் பரம்பரை என்றே கூற வேண்டும். தேனூற்று மக்கள் பஞ்சம், பசி, பட்டினி என்று ஒருபோதும் வாடியதில்லை. நீர்ப்பாசனத்திற்கு தேவையான ஏரி குளங்களை பசுபதி ஐயாவின் முன்னோர்கள் ஊர் முழுவதும் வெட்டி இருக்கிறார்கள். அதையும் தாண்டி ஏதேனும் தேவை என்றால் தேனூற்று மக்கள் தயங்காமல் பசுபதி ஐயா வீட்டு வாசலில் வந்து நின்று விடுவார்கள். இல்லை என்ற வார்த்தை அவர் பரம்பரையில் யார் வாயிலும் வந்ததில்லை. அவரது மனைவி பார்வதியும் சரி, பிள்ளைகள் வீரவேல், ரத்னவேல், சக்திவேலும் சரி, மக்களுக்கு உதவுவதில் எந்த தயக்கமும் காட்டியதில்லை. பசுபதி ஐயாவுக்கு வெளியூர்களிலும் சில நிறுவனங்கள் உண்டு. அனைத்தையும் அப்பாவோடு இணைந்து வீரவேல், ரத்னவேல் தான் பார்த்துக் கொள்கிறார்கள். கடைக்குட்டி சக்திவேல் இப்போது எந்த பொறுப்பையும் ஏற்கவில்லை. நண்பர்களோடு சுற்றித் திரிந்து வாழ்க்கையை ரசித்துக் கொண்டிருக்கிறான். ஆனாலும் அவனது அப்பா, அம்மா, அண்ணன்கள் என்றால் அவனுக்கு உயிர். அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் உயிரையும் கொடுப்பான். அண்ணன் வீரவேலின் திருமணம் முடிந்து இன்றோடு இரண்டு ஆண்டுகள் முடிவடைகிறது. அதன் கொண்டாட்டம் இன்று அவர்களது வீட்டில் வைத்து மிகவும் கோலாகலமாக நடந்தேறியது. இன்னும் இரண்டு மாதங்களில் ரத்னவேலின் திருமணம் நடக்கவிருக்கிறது. ரத்னவேல் அவனது நண்பன் ஆதியின் தங்கை ஆனந்தியை தான் மணக்கப் போகிறான். ஒரு வருடம் முன்பு அவனுக்கு பெண் பார்க்க ஆரம்பிக்கும் போது ஏனோ தனக்கு திருமணமே வேண்டாம் என்றவன் இப்போது ஒரு மாதம் முன்புதான் ஆதியின் தங்கை ஆனந்தியை தான் காதலிப்பதாகவும் அவளையே மணக்க விரும்புவதாகவும் கூறியது அவனது அப்பா அம்மாவுக்கு மட்டுமல்ல, வீரா சக்திக்கும் கூட வியப்புதான். ஆனந்தி ரத்னவேலை ஒரு தலையாக காதலிப்பது சக்திக்கு தெரியும். ஆனால் ரத்னவேல் நண்பனின் தங்கையாக மட்டுமே அவளை பார்த்ததால் அவளது காதல் அவனுக்கு புரியவில்லை. இப்போது இதோ அவளை காதலிப்பதாக அவன் கூறுவது சக்திக்கு வியப்பு. ஆனாலும் திருமணமே வேண்டாம் என்றவன் ஆனந்தியை மணக்க முன் வந்தது பெரிய விஷயம் என்று அப்பா அம்மா அவனது விருப்பத்திற்கு தலையசைத்து விட்டனர். இதை பற்றி ஆதியிடம் சக்தி விசாரிக்கும் போது, அவன் இப்பவும் கல்யாணம் வேண்டான்னு தான் சொல்றான் சக்தி, காரணம் என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். சரி, நீ கல்யாணம் வேண்டான்னு சொன்னா வீட்டுல இருக்கிறவங்க உன்னை சும்மா விட்டுடுவாங்களா? காலம் ஃபுல்லா நீ இப்படியே வாழவும் முடியுமா? இளமை போனா பொண்ணும் கிடைக்காது. ஆனந்தி வேற உன்னை காதலிக்கிறா, உன்னை இல்லாம வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி அவளும் ஒத்த கால்ல நிக்கிறா. உனக்காக இல்லாட்டியும் ஆனந்திக்காக நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க.
அவனா உன்னை அனுசரிச்சு போவா, உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டவ அப்படின்னு சொல்லி ஒரு வழியா ஆனந்தியுடைய காதலை நிறைவேற்றி வச்சாச்சு. அப்பவும் அவன் ஆனந்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவ கூட என்னால சந்தோஷமா வாழ முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனாலும் ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா அவனுடைய மனசு மாறும்னு நானும் ஆனந்தியும் நம்புறோம் என்று கூறியவன், இந்த விஷயத்த நான் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, ஆனந்தி கல்யாணமாகி உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீ ஆனந்திக்கு சப்போர்ட்டா இருந்து ரத்னாவோட மனசை மாத்த ஹெல்ப் பண்ணணும் என்று கூற உண்மையை புரிந்து கொண்டவன் தன் அண்ணனின் வாழ்க்கைக்காக சரி என்றும் ஒப்புக்கொண்டான். இன்னும் இரண்டு மாதத்தில் ரத்னவேலின் திருமணம் முடிந்தாலும் சக்திவேலுக்கு இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து பெண் பார்ப்பது என்று அவனது அப்பா அம்மா முடிவு செய்திருக்கிறார்கள். வீரவேலுக்கும் ரத்னவேலுக்கும் இடையில் ஒரு வயது வித்தியாசம்தான். ஆனால் ரத்னவேலுக்கும் சக்திக்கும் இடையில் நான்கு வயது வித்தியாசம் இருக்கிறது. அதனால்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். வீரவேலின் மனைவி மீனாட்சி பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவளே ஆனாலும் அம்மாவின் உறவுக்கார பெண்தான். தெரிந்த குடும்பம், அண்ணியையும் முன்பே தெரியும். ஆனந்தி இந்த ஊர்தான். இனி சக்திவேலுக்கு பெண் பார்க்க வேண்டும். அண்ணி மீனாட்சி வீட்டிற்கு வந்த பிறகு அம்மாவின் பாதி வேலை குறைந்து விட்டது. அண்ணி அம்மாவுக்கு அவ்வளவு ஒத்தாசையாக இருக்கிறார். அழகான ஒரு தெளிந்த நீரோடை போன்று வாழ்க்கை இனிமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சக்தி, நீ எப்ப அப்பா அண்ணன்களோட சேர்ந்து பிசினஸ் பொறுப்பை ஏத்துக்க போற? அம்மா கேட்க, அம்மா நானும் பிசினஸ பாத்துக்கிட்டாதான் நம்மால மூணு வேளை சாப்பிட முடியுமா? இல்ல அப்படியே நான் இப்பவே பிசினஸ் பொறுப்புகளை தலையில ஏத்தி வைக்கணும். என்ன நம்பி இப்ப இந்த வீட்டுல யாரும் இல்ல. அப்படி யாராவது வரட்டும், அப்புறமா நானும் என் மண்டைய உருட்ட ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் நான் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இந்த லைஃபை என்ஜாய் பண்றேனே. டேய், அண்ணனுங்க ரெண்டு பேரும் இந்த வயசுல பொறுப்புகளை ஏத்துக்கிட்டாங்க. உனக்கு உன்னை நம்பி யாராவது வரணுமா? அப்படின்னா உனக்கு உடனே பொண்ணு பார்க்கவா? அப்பதான் உனக்கு பொறுப்பு வருமா? அம்மா சிறிது கோபமாக கேட்க, பொறுப்பெல்லாம் இருக்குமா, இப்பவே நான் சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லையே, அதனால கொஞ்சம் சோம்பேறியா நான் இருக்கேன், அவ்வளவுதான். அப்புறம் நான் பொறுப்பா இல்லைன்னு சொல்லி எனக்கு பொறுப்பு வரணும்னு இப்பவே எனக்கு பொண்ணு பார்க்க எல்லாம் ஆரம்பிச்சிடாதீங்க. ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுதான் எனக்கு பொண்ணு பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் அதை தான் விரும்புறேன். தேவையில்லாம அண்ணனுங்க கிட்டயும் அப்பா கிட்டயும் எதையாவது சொல்லி எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சீங்க, அவ்வளவுதான். என்ன பண்ணுவ? கல்யாணம் பண்ணிப்ப, வேற என்ன பண்ண சொல்றீங்க? டேய், அப்படின்னா இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு ஆசை? அப்படியெல்லாம் இல்லம்மா, நான் சும்மா தமாஷ் பண்ணேன். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? என்னுடைய அண்ணனுங்க குழந்தைங்களை எல்லாம் தூக்கி கொஞ்சின பிறகு கல்யாணம் பண்ணிட்டு என் குழந்தைங்களை தூக்கி கொஞ்சணும். அந்த ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றி வைக்கிறீங்களா பிளீஸ் என்று கூறி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் நழுவிக்கொண்டான் சக்தி.
அப்பாவும் வீரா ரத்னாவும் அவனை ஃப்ரீயா இருக்க விடுங்கம்மா என்று கூறிவிட அம்மாவும் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். தினமும் காலை வீட்டிற்குள் இருக்கும் உடற்பயிற்சி அறைக்குள் ரத்னவேல், வீரவேல், சக்திவேல், அவனது அப்பா நால்வரும் உடற்பயிற்சி செய்வது வழக்கம். உடற்பயிற்சிகளை முடித்துக் கொண்டு பூந்தோட்டத்திற்கு வந்து நீர் பாய்ச்சி விட்டுதான் அடுத்த வேலைக்கு செல்வான் சக்தி. பூக்கள் என்றால் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டிற்கு முன்னால் இருபுறமும் இப்படி ஒரு தோட்டத்தை வைக்க வேண்டும் என்பது அவனது விருப்பம்தான். அதை பராமரிக்க தோட்டக்காரர் ஒருவர் இருந்தாலும் வீட்டில் இருந்தால் தினமும் காலையும் மாலையும் சக்தி தான் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவான். இன்றும் வழக்கமான தனது உடற்பயிற்சிகளை முடித்துக் கொண்டு தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் போதுதான் அந்த பெண் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். எந்த தயக்கமும் இன்றி ஏதோ தெரிந்த வீட்டிற்குள் வருவது போல் அவள் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வர யாரென்று கேட்க சக்தி தயாராகும் போதுதான் வாசலுக்கு வந்த அப்பா, யாருமா, என்ன வேணும் என்று கேட்டார். சார், என் பேர் தேனிசை. எனக்கு ஒரு தங்கச்சி மட்டும்தான், அப்பா அம்மா கிடையாது. எங்களுக்கு தங்க பாதுகாப்பான ஒரு இடமும் பசிய போக்கிக்க மூணு வேளை சாப்பாடும் கிடைக்கணும். அதுக்காக ஏதாவது ஒரு சின்ன வேலை இருந்தாலும் போதும், நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும் சார். இந்த ஊர் வழியா நாங்க வேற ஊருக்கு வேலை தேடி போகும்போது உங்களை பத்தி ரொம்ப தற்செயலா கேள்விப்பட்டோம். அதுதான் எதிர்பார்ப்போட உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன் சார். ஓ அப்படியா என்று யோசித்த அப்பா, நீங்க ரெண்டு பேரும் தங்கிக்க இந்த வீட்டு பின்னாடி ஒரு சின்ன வீடு இருக்கு, அதை ஏற்பாடு பண்ணிடலாம். ஆனா வேலை, நீ என்னம்மா படிச்சிருக்க? நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன் சார். எம்பிஏ முடிச்சிருக்கியா? அப்படின்னா உனக்கு சின்ன வேலை எதுவும் தர முடியாது. அது மட்டும் இல்ல, ஆபீஸ்ல எந்த வேலையும் இப்ப காலியா இல்ல. நீ வேலையை வேற எங்கேயாவது தேடிக்கிறியா? ஐயோ சார், உங்க வீடுனா பாதுகாப்பா இருக்கும். இங்கேயே உங்க வீட்டுல கூட ஏதாவது வீட்டு வேலை போட்டு கொடுத்தா கூட போதும் சார். ப்ளீஸ் சார், ஏமாத்திடாதீங்க. உங்களே நம்பி வந்திருக்கேன். சரிம்மா, உன் தங்கச்சி எங்க காணோமே? வெளியில ஆட்டோல இருக்கா சார். போய் கூட்டிட்டு வாமா. இப்போதைக்கு வீட்டுல ஏதாவது சின்ன வேலை போட்டு கொடுக்குறேன். நீ எம்பிஏ முடிச்சிருக்கேன்னு சொல்றல்ல, ஆபீஸ்லயே ஏதாவது நல்ல வேலையா பார்த்து போட்டு கொடுக்குறேன். உடனே முடியாது, கொஞ்ச நாள் நீ பொறுமையா இருக்கணும். ஓகே சார், தங்கச்சியை கூட்டிட்டு வாமா என்று கூறிவிட்டு அப்பா உள்ளே செல்ல வாசலை நோக்கி நடந்த அந்த பெண் ஐந்து ஆறு அடி எடுத்து வைத்து வந்த பின் நின்று நிதானமாக திரும்பி மாடியை பார்த்தாள். தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சி கொண்டிருக்கும் சக்தியை அவள் கவனிக்கவில்லை. ரத்னவேல் மாடியில் நின்று யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருப்பதை கண்டதும் அவள் முகம் கோபத்தில் சிவக்கிறது. அப்போதுதான், சக்தி உனக்கு போன் என்று வீட்டிற்குள்ளிருந்து அம்மாவின் குரல் வாசலுக்கு வந்தது.
வரேம்மா என்று சக்தி குரல் கொடுக்கும் போதுதான் அந்த பெண் அதிர்ச்சியோடு குரல் வந்த வல திசையை பார்த்து தலையை திருப்பினாள். சக்திவேல் நீர் பாய்ச்சி கொண்டிருப்பதை கண்டவளுக்கு அதிர்ச்சி. அவன் தன் நடவடிக்கைகளை கவனித்து விட்டானோ? தோட்டக்காரரிடம் கையிலிருந்த ஓசை கொடுத்துவிட்டு மெதுவாக தோட்டத்திலிருந்து வெளியே வந்தவன் அந்த பெண்ணின் அருகில் வந்தான். மொட்டை மாடியை ஒரு முறை பார்த்தவன், என்னுடைய அண்ணன் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று கேட்டான். முகத்தில் தோன்றி மறையும் பாவ மாற்றங்களை சட்டென்று மறைத்தவள், இல்ல சார் என்றாள். அப்படியே கோபமா அவரை பாக்குறீங்க? கோபமாவா? அது எப்படி சார் முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஒருத்தரை கோபமா பார்க்க முடியும்? அதுதான் நானும் கேக்குறேன். இல்ல சார், நான் கோபமா எல்லாம் அவரை பார்க்கல என்று கூறிவிட்டு வேகமாக வாசலை நோக்கி நடந்தாள். ஏதோ தப்பா தெரியுதே. பின் கழுத்தை சொரிந்தபடியே யோசனையோடு வீட்டிற்குள் ஏறி சென்றான் சக்தி. ஒலித்து ஓய்ந்த செல்போனின் அருகில் வந்த சக்தி செல்போனை கையில் எடுத்தான். மீண்டும் அழைப்பு வந்தது. அம்மா அப்பாவோடு அறைக்குள் நிற்கிறார். அந்த பெண்ணை பற்றி அம்மாவிடம் பேசுகிறாரோ அப்பா? டிஸ்பிளே ஆதி என்று காட்ட அழைப்பை ஏற்றவன், குட் மார்னிங் நா என்றான். குட் மார்னிங் சக்தி, ரத்னாவுக்கு போன் பண்ணேன், பிஸின்னு வந்தது. ஆமாண்ணா, அண்ணா ஏதோ முக்கியமான கால்ல இருக்கிறார் போல. அப்போதுதான் மாடி இறங்கி வந்தான் ரத்னவேல். ஆதினா, அண்ணா வராரு, செல்போன் அண்ணன் கிட்ட கொடுக்கவா? ஆ குடு. யார்டா போன்ல? ரத்னவேல் கேட்டான். ஆதி அண்ணா. ம், எனக்கு கால் பண்ணியிருக்கான், திருப்பி கூப்பிட்டேன், பிஸின்னு வந்தது. செல்லை வாங்கி செவியில் வைத்து ஹலோ என்றான் ரத்னவேல். அப்போதுதான் வீட்டு வாசலில் தயங்கி தயங்கி அந்த பெண் தன் தங்கையோடு வந்து நின்றாள். அறைக்குள்ளிருந்து வெளிப்பட்ட அவனது அப்பா அம்மா முகம் மலர வாமா என்று அழைக்க செய்தித்தாளை எடுத்து புரட்டி கொண்டிருந்த சக்தி விழிகளை மட்டும் உயர்த்தி வாசலை பார்த்தான். வீட்டிற்குள் ஏறி வரும் அந்த பெண்ணின் முகத்தில் கோபம் லேசாக ஒட்டி இருக்கிறது. அவள் விழிகள் இடையிடையே ரத்னவேலை பார்க்கிறது. அப்போது அவள் கோபம் பல டிகிரிகள் உயர்கிறது. அதை மிகவும் சிரமப்பட்டு மறைக்கிறாள். யார் இவ? இவளுக்கும் அண்ணனுக்கும் என்ன சம்பந்தம்? இதற்கிடையில் ஆதியிடம் பேசிவிட்டு செல்போனை சக்தியிடம் கொடுத்த ரத்னவேல் வீட்டிற்குள் ஏறி வரும் அந்த இரு இளம் பெண்களையும் பார்த்து, யார்டா இது என்றான். ஆக அண்ணனுக்கு இவங்க ரெண்டு பேரையும் தெரியல, ஆனா அவங்களுக்கு அண்ணன் மேல ஏதோ கோபம். அது எப்படி? எனக்கு தெரியலண்ணா, அப்பா கிட்ட வேலை கேட்டு வந்திருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி தெரியலையேடா. நம்ம ஊர் இல்லனா? அப்படியா? நம்ம ஊர்ல உனக்கு தெரியாத வயசு பொண்ணுங்க யாரும் இருக்க முடியாதே. குறும்பாக கேட்டவன், ஆதி கூப்பிடுறான், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு டீப்போ மீது இருக்கும் சக்தியின் பைக்கு கீயை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். அவன் வெளியே சென்ற பிறகுதான் அந்த பெண் சகஜ நிலைக்கு திரும்பினாள். அந்த பெண்ணிடம் பின் வீட்டின் கீயை கொடுத்த அம்மா, நீ இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, நாளைக்கு வீட்டுக்கு வந்தா போதும், என்ன வேலைன்னு நான் சொல்றேன். சரிம்மா என்று புன்னகையோடு கூறினாள் அந்த பெண். உங்க ரெண்டு பேருடைய பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் தேனிசைங்க. இது என் தங்கச்சி தேன்மொழி. ஓ, தேனிசை தேன்மொழி, ரொம்ப அழகான பேரு. சரி, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே இறங்கி பின்பக்கமா போங்க, அங்கதான் வீடு. துணைக்கு யாரையாவது அனுப்பணுமா? வேண்டாமா, நாங்க போயிடுவோம், பின்னாடி தானே. தங்கையை அழைத்துக் கொண்டு அந்த பெண் வீட்டிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.